விரும்புகிறீர்கள் திருப்பி திருப்பி ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு வாங்கறதுக்கே விரும்புகிறீர்கள் ஏதோ ஒரு ரீசனுக்காகவே ஃபாலோ பண்றீங்க அது எத்தனை வருஷமா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் எப்பாரு ஆண்டவர்கிட்ட எதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்தால் எதாவது ஒண்ணு இது கொடுங்க அது கொடுங்க அப்படி கொடுங்க இப்படி கொடுங்க ஆண்டவர் சொல்றாரு நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்றீங்க அப்பத்துக்கு ஃபாலோ பண்ற ஒரு குரூப் செய்தி கேட்க வரணும் தான் முடிவு சாப்பாட்டுக்கு வரணும் முடிவு எடுக்க கூடாது இது உலக பிரகாரமாய் ஆண்டவர் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் இயேசுவின் செய்தி கேட்க ஏன் வருகிறார்கள் ஏன் சபைக்கு வருகிறார்கள் உண்மையிலே செய்தி கேட்க வரோமா அல்லது கர்த்தரிடத்தில் வேற எதையாவது எதிர்பார்த்து வருகிறோமா உலகத்தின் ஆசீர்வாதம் உலகப்பிரகாரமான மேன்மை அதற்காக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு பெரிய கூட்டம் உங்களை அப்படியே நடத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்ன சொல்றாங்க இயேசு வெளியே இருக்கும் போது சொன்னோம் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார் உண்மை இங்க வந்த பிறகும் அதே பிரசங்கம் உங்களுக்கு ஏத்த மாதிரி சில ஊழியக்காரங்க மாறிட்டாங்க அதுவும் யூடியூபுக்கு போனீங்கன்னா கவலையே வேண்டாம் உங்களை அப்படி ஆக்குவார் இப்படி ஆக்குவார் அதை தருவார் இதை தருவார் இப்படி உலக பிரகாரமாக உங்களுக்கு அதாவது உங்களுக்கு உலக பிரகாரமாக என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார் அவர் அது ஏற்ற நேரத்துல ஏற்ற நேரம் வரும்போது சரியாய் செய்வார் அவரை மாதிரி பர்ஃபெக்ட் டைமிங்ல செய்யறதுக்கு ஆளே கிடையாது நான் சொல்லுவேன் என் ஊழியத்தின் பாதையாக என் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் என் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும் என் தேவைகளை சந்திப்பதற்கு தேவனை போல பர்ஃபெக்ட் டைமிங்ல உள்ள இன்னொரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது கரெக்டா வந்து சேரும் இப்ப ரீசண்டா சிலருடைய சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது கர்த்தர் அவ்வளவு பர்ஃபெக்டா சந்திக்கிறாரு அவ்வளவு அற்புத அடையாளங்களை செய்கிறாரு கர்த்தர் குறைவில்லாத படிக்க நடத்துகிறாரு ஆனா ஒரு கூட்டம் இருக்கு எப்ப பார்த்தாலும் வர்றது என்னமோ பைவெழுத்துக்கிட்ட வர்றது என்னமோ ஆண்டவரை நோக்கி தான் வரது சர்ச்சுக்கு தான் வரது ஆனா வர்ற நோக்கம் என்ன இன்னைக்கு ஒரு குரூப் உட்காந்து இருக்குது ஆண்டவர்கிட்ட ஏதாவது கிடைக்கும் ஆசீர்வாதம் வரும்போதே ஆண்டவர் நல்லா தான் ஆசீர் வச்சிருக்கிறாரு நல்ல ஆசீர் இப்போ என்ன குறைய வச்சிருக்கிறாரு உங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கறதுக்கோ அல்ல சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது ஒரு வாகனம் இருக்கு டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஒரு வாகனம் இருக்கு ஒரு மாசத்தை நடத்த தேவையான மளிகை சாமா கிச்சன்ல இருக்கு ஒரு வாரத்துல சாப்பிட முடியாத மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு இவ்வளவோ வச்சிருக்கியா இவ்வளோ கொடுத்துருக்கிறாரு வீட்டில் மூணு பேர் இருக்கீங்க மூணு பேருக்கு ஃபோன் கொடுத்துருக்கிறாரு அந்த மூணு பேருடைய ஃபோனை சேர்த்தாலே ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும் இன்னைக்கு கணக்கு ஆண்டவர் ஆசீர் வச்சிருக்கிறாரு இன்னும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு சபைக்கு வரும்போது சந்தோஷமா வரணும் இன்னைக்கு எங்கிட்ட என்ன ஆண்டவரே பேச போறீங்க என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்க இன்னைக்கு என்ன என் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன வளர்ந்து இருக்குது சபை எப்படி வளர்ந்து இருக்குது அதுக்குதான் சர்ச்சு நீங்க போய் ஸ்கூல்ல பிள்ளையை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கேட்கறீங்களா முந்தையெல்லாம் கேட்பாங்க அழகா கேட்பாங்க இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க கேப்பாங்க தானே ஸ்கூலுக்கு போயிட்டு தானே கேட்பாங்கல்ல இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க சில அம்மாக்கள் இருக்கிறாங்க டைரியில பாப்பாங்க இன்னைக்கு என்ன எழுதி கொடுத்துருக்காங்க நாம அதை பார்த்து பிள்ளையோட வளர்ச்சி என்னங்கறத பாக்குறோம் ஸ்கூல்காரன் விரும்புறோம் ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போதும் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய அவனுடைய எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத உங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க நமக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க அந்த மாதிரி என்னைக்காவது உங்க ஸ்பிரிச்சுவல் லெவல யோசிச்சிருக்கீங்களா லெவல் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறீங்களா வசனம் தெளிவா சொல்வது ஒண்ணுக்கு நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயத்தீர்க்க தீர்க்கப்படும் இங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டே நமக்கு வந்து யோசிச்சு பாக்கிறது இல்ல ஏதோ ஒரு ரீசனுக்காக சர்ச்சுக்கு வர்றது ஏதோ ஒரு ரீசன் அது உலக தான் இருக்கு நைன்டி பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இங்க வராங்க நான் எதையோ கத்துக்கணும் எதையோ ஆண்டவர்கிட்ட பார்க்கணும் வசனத்தின் ஆழத்துக்குள்ள போகணும் ஆவியில் வளரணும் வரங்களை பெற்றுக்கொள்ளணும் கனிகள் எனக்குள்ள வரணும் இந்த மாதிரி இருக்கு எத்தனை பேர் இருக்குது எனக்குள்ள இருக்கிற சிந்தனை மாறணும் எனக்குள்ள இருக்கிற போராட்டம் மாறணும் ஒரு குரூப் இருக்கு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற போது இயேசுவை விரட்டி விட்டார் இயேசுவை விரட்டி விட்டார் எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ என்னை ஃபாலோ பண்றதுக்கு என்ன காரணம் அது ஆவிக்குரிய காரணம் இல்லை யூ ஆர் நாட்ரிச்சுவல் ரீசன்ஸ் நீ ஃபாலோ பண்றது ஏதோ ஒரு உலக காரணத்துக்கு அதனுடைய முடிவு மரணம் அதனால ஒரு போஜனமும் இல்லை கத்தர் விட்டார் முதலாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறது இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டம் அந்த கூட்டத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படவில்லை இயேசு ஒரு நாளும் அவர்களை குறித்து சந்தோஷ இப்ப கூட இருந்த பன்னெண்டு பேரை கேட்டார் நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ போறியா போயிட்டே இரு என்கிட்ட ஃபாலோ பண்றவன் அத்தனை பேரும் வசனத்துக்கு ஃபாலோ பண்றவனாக இருக்க வேண்டும் இப்பவும் சொல்றேன் அப்ப இயேசு உலக பிரகாரமா எதுவும் தரமாட்டாரா எல்லாத்தையும் தருவார் நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் தேவன் தருவார் இனியும் தருவார் என்ன தராம ஆண்டவர் நமக்கு விட்டுட்டாரு சொல்லுங்க என்ன விட்டுட்டாரு இது வரைக்கும் நமக்கு என்ன தேவை போதுன்ற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்திருக்கிறார் இல்லையா போடுறதுக்கு ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட ட்ரெஸ் கொடுத்திருக்கிறார் இல்லையா ஒரு மாசத்துக்கு செலவு பண்றதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருக்கிறாரு கவனிச்சு கொள்ளுங்க மற்றவங்களை பார்த்து உங்களை நீங்க சூடு போட்டுக்காதீங்க அவன் பெரிய வீடு கட்டிட்டான் இவன் பெரிய வீடு கட்டிட்டான் நான் திருப்பியும் சொல்றேன் நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முப்பத்தாண்டு காலம் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆகிறது இந்த இயேசுவை நான் ஏத்துக்கிட்டேன் பதினெட்டு வயசுல ஏத்துக்கிட்டேன் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் நான் சொல்லுவேன் இயேசு எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார் என் முப்பத்தி ரெண்டு வருஷமும் எனக்கு தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு கடன் இல்லாம என்ன வச்சிருக்கிறாரு சந்தோஷமா வச்சிருக்கிறாரு நிம்மதியா வச்சிருக்கிறாரு எல்லா பிரச்சனையும் எல்லாரும் மாதிரி இருக்கும் எல்லா எல்லாருக்கும் சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யும் ஆனா அவைகளுக்கு நடுவுல கர்த்தர் சந்தோஷமாய் சமாதானமாய் வைப்பார் நாம் எதற்கு தேவனை தேடுகிறோம் என்று பார்க்கணும் நாம சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒரு தேவன்கிட்ட நீங்க அழுதுனே இருந்தீங்கன்னா இப்படி இருக்கும் ஆடுறது நம்ம துக்கத்துல ஆடுறது வேற உண்மையிலேயே துக்கம் இருக்கு சில ஆட்கள் எல்லாத்துக்குமே அழுவோம் அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க உனக்காக நான் இவ்வளவு செஞ்சிட்டேன் என்னையே அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருவாதிருப்பது எப்படி அவ்வளவுதே கொடுத்துட்டாரு இன்னும் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு அதாவது திருப்பியும் சொல்றேன் துக்கத்துல அழுவறது வேற உண்மையிலேயே துக்கம் இருக்கு மரியாள் போய் அழுதாங்க மார்த்தால் மரியாள்ல மரியாள் போய் அழுதாங்க காரணம் அவங்க துக்கம் பெருசு சகோதரன் எழுந்துட்டாங்க சும்மாவே அழுதா எப்படி எதுக்கு எடுத்தாலும் நம்மள மாதிரி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தேவன் உலகத்துல வேலையை அந்த மாதிரி தேவனை வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அதை கொடு இதை கொடு எப்ப கொடு ஆண்டர் சொல்றாரு நான் தரேன் எல்லாம் தரேன் வந்து முதல்ல உட்காந்து பேஸ் உன்னதப்பட்ட வாசிச்சு பாருங்க ஆண்டவர் சொல்ல நீ வா முதல்ல என் கூட உலாவு தோட்டத்துல உலாவு நான் அங்க கூட்டிட்டு போறேன் இங்க ஆண்டவருடைய அது இருதயத்தினுடைய சந்தோஷம் அது அலையிலுயா முதலாவதாக அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டமாக இருக்கக்கூடாது இப்ப ஒரு கூட்டம் இருக்கு இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும் வாசிங்க ஆஹ் லூகாயுதன் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாப்பத்தி ரெண்டாவது வசனத்தை பாசு தேவையானது ஒன்று மரியாதை தன்னை விட்டு எடுபடாத இப்போ இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு இப்போ இந்த அம்மாவும் அதான் கேக்குது இப்ப நான் இயேசுநாதருக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இப்போ ஏசுநாதர் சாப்பாட்டுக்கு வந்த குரூப் போச்சு இப்ப ரெண்டாவது குரூப் இயேசுநாதருக்கு சாப்பாடு கொடுக்குற குரூப் இப்போ இந்த அம்மா பயங்கர பிஸி பயங்கர பிஸி இப்போ இந்த அம்மா வந்து கேட்குது தெரிஞ்ச சம்பவம் தான் இந்த அம்மா வந்து கேட்குது நான் இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு இவ ஆண் உட்காந்து வாய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு இவ்வளோ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா போய் கொஞ்சம் வேலை பார்க்கணும்னு சொல்ல மாட்டா இட்ஸ் அ ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இதில் எந்த கருத்துமே இல்ல நிறைய பேர் மாத்தாலை திட்டுவாங்க மாத்தாலை திட்டுவதற்கு ஒன்றும் இல்லை இன்னைக்கு மாத்தாள் இல்லாவிட்டால் பல வீட்டில் சாப்பாடே இல்லை ஆனால் இயேசு வந்திருக்கும் போது எது இம்பார்ட்டன்ட் ஏசு கிறிஸ்தவங்க உட்காந்துருக்கிறாரு ஏசு கிறிஸ்தவக்கு சாப்பாடு இல்லைன்னா ஆண்டவரே ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னா பொறுத்துக்கு போறாரு நாற்பது நாள் சாப்பிடாம இருந்த ஆண்டவர் அவரு ஆனால் அவர் எதை அவர் எதை விரும்புறாரு எனக்கு நீ உள்ள சாப்பாடு செய்யறதை விட உனக்கு தேவையான விஷயத்த பேசத்தான் நான் உன் வீட்டுக்கே வந்திருக்கிறேன் நான் வந்ததே உனக்கு தேவையான விஷயத்த பேசுறதுக்கு இன்னைக்கு நீ என்னை விட்டுட்டீனா இந்த வார்த்தை உனக்கு திரும்பி கிடைக்காது நான் சொல்றத உனக்கு மரியாதை சொல்லலாம் ஏசி இப்படி சொன்னாரு இந்த மாதிரி சொன்னாருன்னு ஒருவேளை மரியாள் சேத்தும் சொல்லலாம் குறைச்சும் சொல்லலாம் ஆனா நீ உட்காந்து வாங்குற மாதிரி வர்ற இன்னைக்கு டெவலப் ஆயிருக்கிறோம் ஆனால் பாதத்தில் உட்காருக்கிறோமா பாதத்தில் உட்கார்ந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிறோமா இன்னைக்கு நம்ம சொல்றோம் பிஸி நிறைய ஊழியக்காரங்க ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க குறிப்பாஞ்சலி சொல்லுவாங்க எங்கெங்க பிஸியா இருக்கிறோம் இது அல்ல இது மினிஸ்ட்ரி ஆனா கர்த்தர் எதுக்கு அழைச்சா தெரியுமா இந்த மூணு நாள் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் அவர் பாதத்துல உட்கார்றோங்கிற அதுதான் முக்கியம் இது ஒன்றரை மணி நேரம் பேசுறது ஒண்ணும் இல்ல இந்த ஒன்றரை மணி நேரத்துல ஒரு அபிஷேகம் வரணும்னா இந்த ஒன்றரை மணி நேரத்துல பேசுறது உங்களுக்கு ரீச் ஆகணும்னா இப்பவும் சொல்லுவேன் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கொரோனா பீரியட்ல உங்க செய்தியை கேட்டோம் கொரோனா நேரத்துல உங்க செய்தியை கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க கொரோனா தான் அவங்க கேட்டுக்கிறாங்க கொரோனா வந்தது ரெண்டாயிரத்தி இருபது நாங்க ஊழியத்தை ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி நாலு எங்க செய்தி ரீச் ஆகிறதுக்கு பதினாறு வருஷம் ஆயிருக்குது எத்தனை வருஷம் ஆயிருக்குது பதினாறு வருஷம் ஆயிருக்கு ஆனா பதினாறு வருஷமும் ஊழியம் பண்ணியிருக்கிறோம் ஆண்டவர் நடத்தி இருக்கிறாரு ஆனால் ஏற்ற நேரம் வரும்போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்கு ரீச் ஆகிருக்கு புரியுதா உங்களுக்கு அப்படின்னா நாம எவ்வளவு தேவ பாதத்துல உட்காடுறோமோ அவ்வளவு ரீச் ஆகும் இன்னைக்கு இங்க பாதத்தில் உட்காராம பிசி ரொம்ப பிசி தேவனை பார்க்காம நான் ஒருத்தரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி ஒரு அவசியமே எனக்கு இல்ல இயேசு கிறிஸ்து பிதாவை பார்க்காம வேற யாரையும் பார்க்கறது இல்ல ஏசாய ஐம்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுது அவர் காலை தோறும் எழுச்சிருவாரா இயேசு கற்றுக்கொள்ளுகிறவனை போல இயேசு பத்திர ப்ராபசிய ஏசாயா சொல்லுவாரு ஐம்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல அதிகாலை நீர் என்னை எழுப்புகிறேன் கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கற்றுக்கொள்ளுகிறேன் இயேசுவே பிதாவின் சமூகத்துல உட்கார்ந்து தான் வர்றாரு இந்த தேவ சமூகத்துல உட்கார்றது இருக்கா அதுதான் எடுபடாத நல்ல பங்கு எப்பவுமே தெரிஞ்சு கொள்ளுங்க தேவன் கிட்ட இருந்து நீங்க வாங்குற வார்த்தை இருக்குது இல்ல அதுதான் இருக்கிறதுலயே பெஸ்ட் இப்போ நாங்க பிரசங்கம் பண்றோம் நீங்க கேக்குறீங்க இந்த இது வந்து தேவை ஒரு காலகட்டம் வரைக்கும் தேவை உருவாக்குதல் ஆனா நீங்கள் செய்யறது ஒண்ணு இருக்குது புரியுதா உங்களுக்கு சில நேரத்துல நான் அதாவது ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் உள்ளவங்களை பார்க்கும் போது இப்போ தாய் வந்து நல்லா சமைப்பாங்க நல்லா சமைப்பாங்க எந்த பொண்ணு தாய்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நல்லா வருதோ அந்த பொண்ணும் நல்லா சமைக்கும் இன்னும் சொல்ல போனா அதை விட நல்லா சமைக்கும் அம்மா விட அப்போ அம்மா கிட்ட நல்லா படிச்சுட்டு ஒன்னு வருது இல்லை ஒருத்தர் வராங்கல்ல அவங்க நல்லா பாருங்க அவங்களுக்குன்னு ஒரு கலை இருக்கும் ஆனா அம்மா சமைச்சதுன்னு ஒண்ணு இருக்கும் அம்மா சமைச்சது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பல நேரத்துல நாம செய்யறது ஒண்ணு இருக்கு நாம கத்துக்கிட்டு வர விஷயம் ஒண்ணு இருக்குது கண்டிப்பாக தாய் நல்லாதான் செய்வாங்க இல்லையா ஏன்னா தாய் செய்யும் போது அதுல அன்பை கலந்து செய்வார்கள் அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வர்றது ஒண்ணு இருக்குது அதோட கூட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு இந்த ரெண்டும் சேர்ந்து ஒருத்தர் செய்யறாங்கல்ல அவங்க சாப்பாடு எக்ஸ்ட்ரா இருக்கும் அதே தான் அவங்களுக்கு சொல்றேன் நீங்கள் இங்கே கத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கிறது ஆனால் தேவனுடைய பாதத்திலிருந்து உங்களுக்கென்று கத்துக்கொள்ளுகிறது ஒன்று இருக்கிறது இந்த ரெண்டையும் உடையவன் வந்தான் தேவனுக்கு முன்பாக எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள் இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் யாரோ கொடுக்குற சாப்பாடுல சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிடும் ஓ அவர் செய்தி சூப்பரா இருக்கு அங்க போறோம் இதை கேட்கறோம் இதை கேட்கறோம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க அவர் கமெண்ட்ரியை படிச்சேன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க அவருடைய கமெண்ட்ரி இவருடைய கமெண்ட் நம்ம அதெல்லாம் தெரியவே தெரியாது இப்போ நம்ம சொல்கிற விஷயங்களை பார்த்து கேட்பாங்க நீங்கள் யார் கமெண்ட்ரிய படிப்பாங்களா நான் கமெண்ட்ரியெலாம் படிக்கிறதே இல்லை யார் கமெண்ட்ரியும் படிக்க மாட்டேன் யார் புக்கையும் படிக்க மாட்டேன் ஒரு காலத்தில் படிச்சுட்டு இருந்தேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்போ ஆண்டவர் எனக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்தாரோ அவங்க படிக்க கூடாதுன்னு இல்லை இப்பவும் சொல்றேன் படிக்க கூடாதுன்னு கிடையாது அது ஒரு காலகட்டம் ஆனால் இப்போ பாருங்க ஒருத்தர்கிட்ட கிட்ட இன்ஜினியரிங் அஸ்டராக இருக்கீங்க அவர் சொல்றதை நீங்கள் என்ன செய்வீங்க செய்வீங்க ஒரு நாள் வரும் நீங்களே இன்ஜினியராக மாறுவீங்க

அதுல உங்களுக்குரிய பங்கு ஒன்று இருக்கும் அந்த பங்கு நீங்க வாங்கணும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் எனக்கு கொடுங்க என்று கடைசியாக இன்னொரு காரியம் இருக்க சொல்லிட்டு முடிக்கிறேன் நேரம் ஆயிருச்சு நான் சொல்லிட்டு முடிக்கிற வாசிங்க யோவான் எழுதின சிவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங் யோவான் பதிமூணு இருபத்தி நா இது எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லிட்டார் உங்களில் ஒருவன் என்னை எனக்கு அவங்க கேட்ட விதம் இருக்கு பாருங்களேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அவங்களாம் என்ன கேட்டாங்க திருப்பி நானும் தான் கேட்பாங்க நானா நானான்னு கேட்பாங்கல்ல யாராவது அப்படி கேட்பீங்களா இங்க ஒரு பத்து ரூபாய் காணோம் யாரோ திருடிட்டாங்க நானே என்னையா சொல்றீங்க நம்ம கேட்போமா என்னைக்காவது கேட்போமா யாராவது நம்ம கேட்கும் போது எப்படி கேட்போம் அவனா இருக்குமோ சொல்லும் போதே அப்படித்தாங்க சொல்லுவோம் நம்ம நம்மளுடைய வியூ எப்பவுமே எப்படி இருக்கும் நான் இல்ல எவனோ இல்லையா ஆனா இங்க இருக்க அத்தனை பேரும் என்ன கேக்குறானா நானா அவனுக்கே சந்தேகம் இவரை நம்ம காட்டி கொடுத்துருவோமோ அவனுக்கே என்ன இல்ல அவன் மேல நம்பிக்கை இல்ல அவன் கேக்குறான் ஏன்னா இவர் சொன்னார்னா கண்டிப்பா கன்ஃபார்மா அது நடக்கும் ஏன்னா இவர் தேவகுமாரன் இவர் இவர் சொல்றதுல மாற்று கருத்து இல்லை அவனுடைய பயம் என்னன்னா அது நானா இருந்திருக்க கூடாது நான் பின்னாடி போயிட கூடாது ஒருவேளை காட்டி கொடுக்கிறவன் நானா இருக்க கூடாது எனக்கு அவன் கேட்கறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம் இருக்குமோ இந்த பையன் தான் ரொம்ப அப்பயே கேட்டான் எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான் இவனா இருக்குமோ இப்படிதானே பேசணும் ஆனா அத்தனை பேரும் கேட்பாங்க நானா ரவி நானா ரவி நானா ரவி அப்படின்னா இவங்க எல்லாருக்குள்ளயும் ஒரு எண்ணம் இருந்துச்சு மத்தவங்க மேல இவங்க யாருக்குமே என்ன வரல சந்தேகமே வரல மற்றவங்களை பத்தி சார் இதுதான் சீஷர்களுக்கு நமக்கும் வித்தியாசம் நாம எப்பவுமே அடுத்தவங்க மேலதான் சந்தேகப்படுவோம் சீஷர்கள் தங்கள் மேல சந்தேகப்பட்டார்கள் ஒருவேளை நாங்களா இருப்போமோ அப்படின்னு சொல்லி சரி இப்போ ஆக்சுவலா அங்க ஒரு விஷயம் வருது இப்போ யாருன்னு தெரியல அத்தனை பேரும் பார்த்தாச்சு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டாச்சு நானா நானான்னு சொல்லி ஆண்டவர் யாருக்கும் பதில் சொல்லல இப்போ சீமோன் பேதுரு அந்த வசனம் சொல்லுது இருபத்தி நாலாவது வசனம் வாசிங்க யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதரு அவனுக்கு சைகை காட்டினான் ஏன் யோவானா பார்த்து சீமோன் பேதுரு சைகை காட்டுறாரு ஏன் சீமோன் பேதுரு சைகை காட்டுறாரு அவர் சொல்றாரு யோவானா பார்த்து யாருன்னு கேளு என்ன சொல்றாரு யாருன்னு கேளு ஏன் யாரையும் சொல்லாம யோவான சொன்னாரு அவன் இவங்க எல்லார விட க்ளோஸா உட்கார்ந்து இவங்க எல்லாம் பாதத்தில் உட்கார்ந்து வசனத்தை கேட்ட மார்த்தாலை போன்றவர்கள் அவன் மார்பிலே உட்கார்ந்து ரகசியங்களை கேட்கிறவன் தேவனுடைய மார்பிலே உட்கார்ந்து ரகசியங்களை கேட்கிறவன் நான் வாழ்க்கையில தேவ சமூகத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்ட காலம் ஒண்ணு இருக்கு அதுக்கு முன்னாடி அப்பத்துக்காக பின்பற்றின காலம் ஒன்று உண்டு நிஜம்தான் இது எதுவுமே இல்லைன்னு கிடையாது ஒரு நாள் நான் இயேசுவை ஏதோ ஒரு தேவைக்காக பின்பற்றி கொண்டு இருந்தேன் உண்மை ஒரு நாள் வந்தது இந்த உலகத்தின் தேவை அல்ல அவர் எடுபடாத நல்ல பங்கு ஒன்று இருக்கிறது அதற்கு நான் பின்பற்றினேன் இப்ப எனக்கு இந்த உலகத்துல அவர் எதை கொடுத்தாலும் சரி கொடுக்கா விட்டாலும் சரி ஆனால் அவர் இருக்கிறார் போதுங்கிற எண்ணம் வந்துருச்சு ஆனால் ஆண்டவர் சொல்றாரு இதோட திருப்தி ஆகாத இன்னும் கொஞ்சம் உள்ளவா இன்னும் மார்பல சாயி நீ சாயும் போது நான் யாருக்கும் சொல்லாத அநேக ரகசியங்களை வைத்திருக்கிறேன் அதை நான் உனக்கு சொல்லுவேன் அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும் வாசிங்க மத்திய எழுதரசு விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி எடுத்து வசனத்தை ஒரு நல்ல பைபிள் டீச்சர் படிக்கிறவன் வாசிக்கிறவன் தேவ சமூகத்தில் எப்படி இருப்பான் தெரியுமா வெறும் பழச மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கவனா இருக்க மாட்டான் உங்க வசனம் என்ன சொல்லுது தன் புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற அப்ப நீங்க உக்கார்ந்து இருக்கிற இடம் ஏசு கிட்ட எல்லாரும் வாங்குற சாப்பாடு இல்ல ஏசுகிருஷ்ண எல்லாரும் வாங்குற நல்ல பங்கு இல்ல அதையும் தாண்டி யாருக்கும் கிடைக்காத புதிய வெளிப்பாடுகள் புதிய காரியங்கள் கர்த்தர் எனக்குன்னு வச்சிருக்கிறவைகளை அவர் மார்பிலிருந்து நான் வாங்கி கொண்டு வருவேன் அதனாலதான் யாருக்கும் கிடைக்காத வெளிப்படுத்தின விசேஷம் யோவான கேச்சு அதுக்கு பேரே விசேஷம் என்ன விசேஷம் வெளிப்படுத்தின ஏன் அவன் முன்னாடியே வெளிப்பாடை வாங்குறவன் யாருக்கும் தெரியாத வெளிப்பாட அவன் வாங்குறவன் பதினோரு பேருக்கு தெரியாது யாரு ரவி நானா நானா நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அப்படி மார்பிளை சாஞ்சு கேட்கிறா யாரு நான் கேட்ட உடனே இவரால பதில் சொல்லாமல் இருக்கவே முடியல அவர் சொல்றாரு இந்த துணிக்கையை துவைத்து யார் கையில் கொடுக்கிறேனோ அவன் தான் பாருங்க அவங்ககிட்ட இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நான் வரணும் நான் கேட்டா அவர் சொல்லுவார் நான் கேட்டா ரகசியம் வெளிப்படும் நான் கேட்டா தேவன் சொல்லாமல் இருக்க மாட்டார் எலிசா கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும் அதை படிக்கும்போது அவங்கிட்ட ஒரு துக்கம் இருக்கும் எலிசா கிட்ட ரெண்டு ராஜாக்கள்ல இருக்கும் அந்த அந்த அம்மா வருவாங்க பையன் செத்து போயிடுவான் ஓடி வரும்போது கேஆசியை சொல்லி அனுப்புவார் எலிசா நீ போய் ஓடி போய் அந்த அம்மா சுகமா பையன் சுகமான்னு போய் கேளும்பாங்க அந்த அம்மா எல்லா சரி தான் அனுப்பிட்டு போயிடுவாங்க வந்து எலிசாவுடைய பாத்தத்தில் விழுவாங்க விழுந்த உடனே கேஆசி தூக்குவான் தூக்கும் போது எலிசா ஒரு வார்த்தை சொல்லுவாரு அவளை நீ டிஸ்டர்ப் பண்ணாத அவள் துக்கம் பெரியது கர்த்தர் அதை எனக்கு மறைத்தார் அவனோட அர்த்தம் என்னன்னா எல்லாத்தையும் சொல்லுவாரு இதை மறைச்சிட்டார் அவரோட எதிர்பார்ப்பு பாருங்க எல்லாத்தையும் சொல்லுவாரு இதை ஏன் சொல்லல ஓடி வரும்போது எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே நாகமானக்கு திரும்பும் பொழுது கேஆசி போகும் போது எலிசா சொல்றாரு அந்த மனுஷன் தன் ரதத்தை விட்டு திரும்பும் போது என் ஆவி உன்னோடு கூட வரவில்லையா அவன் இறங்கும் போது இவர் போயிட்டாரங்க எலிசா அப்போ ஒரு பெரிய ராணுவ சேனை வரும்போது பரலவன் திறந்துருச்சு எல்லாத்தையும் எனக்கு வெளிப்படுத்துவாருப்பா இவ ஓடி வந்துட்டு இருக்கா ஏன் வர்றாருன்னு எனக்கு அவர் சொல்லலை ஏன் நானும் கேட்கல ஒருவேளை ஏதோ சாதாரணம் நினைச்சிட்டேன் ஆனா அவன் துக்கம் ரொம்ப பெருசு அவன் அவ துக்கம் பெருச விட இவன் துக்கும் என்ன தெரியுமா எனக்கு மறைச்சிட்டாரு அப்படின்னா அவன் தேவனோட எவ்வளவு ஒரு ஐக்கியம் பாருங்க எவ்வளவு ஒரு அவரோடு இருக்கக்கூடியதான அந்த உறவு தேவன் கூட அதைத்தான் கத்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிறாரு அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்றாரு பாதத்தில் உட்கார்ந்து படிக்கிறது நல்லது அதுக்காக நிச்சயமாக வேணும் ஒரு நாள் நம்முடைய ஊழியக்காரர் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியங்களை உட்காந்து படிக்கிறீங்க வேதவாடம் படிக்கிறீங்க பத்து வருஷம் படிக்கிறோம் தெரியுமா ஆண்டவரு எனக்குன்னு ஒரு ரகசியம் வச்சிருக்கீங்க மார்புல கொள்றேன் எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க ஆண்டவரே நான் உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்குன்னு கொடுக்குற அந்த வெளிப்பாடு இருக்குல்ல அது உங்கள் ஆத்துமாவை நினமுள்ளதாய் மாற்று உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு உறவு வரும் பாருங்க

அதுதான் ஏசு இயேசுவை கண்டு பரிசெயர் பயந்து இருந்தார்கள் அது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் உற்சாகத்தை கொண்டு வரும் அதுதான் நீங்கள் நானும் செய்ய இடத்துக்கு போறோமா சீசர்களை சுத்தி உட்கார்ந்து இருக்கிறோம் எல்லாரும் விட இப்ப நம்ம என்ன சொல்றோம் யாருக்கும் கிடைக்காத சத்தியத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு எங்க சர்ச்சையில கொடுக்குறாரு நிறைய இடத்துல எங்களுக்கு ஆண்டவர் பேசுறாரு ஆண்டவர் என் உண்மை அது எடுபடாத நல்ல பங்கு அதோடு கூட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடவே கூடாது திருப்தி அடைஞ்சிடவே கூடாது ஒன்று செய்யணும் ஆண்டவரு நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட வரேன் இந்த பதினோரு பேருக்கு சொல்லாததை எனக்கு சொல்லுங்கள் எனக்கு மட்டும் சொல்லுங்கள் என்னக்கு ஆண்டவற்ற இருக்கு ஒரு விஷயம் இருக்குது